வக்ஃப் திருத்த சட்டம் என்பது ஒரு திருத்த சட்டம் அல்ல, அது ஒரு சதித்திட்டம். தொடர்ந்து இஸ்லாமியர்களின் மீது தாக்குதல்களை மோடி அரசு நடத்தி கொண்டே இருக்கிறது. பொது சிவில் சட்டம் என்றார்கள், CAA என்றார்கள். அஸ்ஸாமில் மட்டும் 19 லட்சம் அஸ்ஸாமியர்களுடைய குடியுரிமையை பறித்து நாடற்றவர்களாக்கினார்கள். இன்று வக்ஃபு திருத்தச் சட்டம் என்று இஸ்லாமியர்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய அந்த பொது சொத்தை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி லோக்சபையில் நிறைவேற்றுகிறார்கள், 4ஆம் தேதி ராஜ்யசபையில் நிறைவேற்றுகிறார்கள், 5ஆம் தேதி திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் கையெழுத்திடுகிறார். அடுத்த நாளே அது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. எவ்வளவு விரைவாக இந்த சொத்துகள் பறிப்பு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று பாருங்கள். வக்ஃபு என்பது அல்லாவுக்கு உரிமையாக்குதல் என்று பொருள். சம மார்க்கத்தில் நம்பிக்கையுள்ளவர்கள், மக்கள் நலம் நாடுகிறவர்கள் ஏராளமான சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அந்த சொத்துகள் முறையாக இங்கே நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. 1995ஆம் ஆண்டு வக்ஃப் வாரியங்களுக்கு உரிய சட்டமானது செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. 1964இல் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பது என்பது ஒழுங்குபடுத்தப்பட்டது. கீழ்மட்டத்திலே முத்தவள்ளிகள் இருக்கிறார்கள், அதற்கு மேலே மாநில வக்ஃபு வாரியம் செயல்படுகிறது. CEO என்று சொல்லக்கூடிய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அந்த நிர்வாகத்தை நடத்துகிறார். மத்தியிலே வக்ஃபு கவுன்சில் இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை எழுந்தால் அதை விசாரிப்பதற்கு வக்ஃப் ட்ரிபியூனல் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது. அதற்கு மேலே பிரச்சனை என்றால் உயர் நீதிமன்றம் இருக்கிறது. நிர்வாகம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் குறுக்கே புகுந்து இதை குளறி மொத்தத்தையும் இந்துத்துவவாதிகளின் RSSஇன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு சொத்துகள் ஏராளமாக இருக்கிறது, வாரி வழங்கி இருக்கிறார்கள். சுல்தான்கள் காலம் முதல், மொகலாயர் காலம் முதல், நவாபுகள் காலத்திலும் தனிப்பட்ட இஸ்லாமியர்களும் அவ்வளவு சொத்துக்களை வாரி வழங்கியிருக்கிறார்கள். 9.4 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது. அது RSS கண்ணை உறுத்துகிறது. 8.72 லட்சம் எண்ணிக்கையில் சொத்துகள் இருக்கின்றன. குறைந்த மதிப்பீடாக 1.2 லட்சம் கோடிகளுக்கு சொத்துகள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய சொத்து இஸ்லாமியர்களுக்கு அரணாக, எளியவர்களுக்கு பாதுகாப்பாக, கல்வி வழங்கக்கூடியதாக, அறத்துறைகளை நடத்தக்கூடியதாக இருப்பது மோடி அரசின் கண்ணை உறுத்துகிறது. இஸ்லாமியர்களே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற மோடிக்கு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலாக வக்ஃபு சொத்துகள் இருப்பது ஏற்கத்தக்கதா? அதற்கான சட்டம்தான் இது. அதாவது இந்த திருத்த சட்டத்தில் பல்வேறு தலைவர்கள் இதற்கு முன்னும் பேசியிருக்கிறார்கள், இன்றும் பேச இருக்கிறார்கள். வக்ஃபு திருத்த சட்டத்தில் என்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது, கொண்டு வருகிறார்கள். ஒரு சொத்து இது வக்ஃபு சொத்து என்று டிஸ்பியூட் பண்ணிட்டா, சர்ச்சையை எழுப்பிட்டாலே அந்த கணமே அது வக்ஃபு சொத்து இல்லாமல் போய்விடுகிறது. அதுக்கப்புறம் வழக்கு எத்தனை வருஷம் கழிச்சு முடியுதோ அதுவரை அது அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சர்ச்சையை எழுப்பினாலே போதும், அது வக்ஃபு சொத்து இல்லாமல் போயிடும். ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா என்று இதுவரைக்கும் வக்ஃபு வாரியம் தீர்மானித்தது. இப்ப இந்த புதிய திருத்தத்தின்படி மாவட்ட ஆட்சியர் தீர்மானிப்பார், கலெக்டர் தீர்மானிப்பார். கலெக்டர் யாருக்கு சார்பாக இருப்பார், என்ன மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியும். ஒரு வழக்கை நடத்துவது மாவட்ட நிர்வாகம் நடத்துது.
வக்ஃபு சொத்து அரசுக்கு சொந்தம் என்று வழக்கை நடத்துபவரும் தீர்மானிக்கிற நீதிபதியும் அவராகவே இருக்கிறார். நிலத்தை அளவீடு செய்ய இதுவரை கூடுதல் ஆணையர் இருந்தார். இனி அந்த பொறுப்பும் கலெக்டரையே சார்ந்தது. இதெல்லாம் இவர்கள் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள். நண்பர்களே, நாம கடுமையா ஆட்சேபிக்கக்கூடிய மாற்றங்கள், முஸ்லிம் அல்லாதாரை இந்த நிர்வாக குழுவுக்குள் கொண்டு வருகிறார்கள். அது எதற்கு? மத்திய வக்ஃப் கவுன்சிலில் 22 பேர் இருப்பார்களாம். அதில் 10 பேர் இஸ்லாமியர்களாம், மீதி இஸ்லாமியர் அல்லாதவர்கள். 3 எம்பிக்கள், ஒரு இணை செயலர், ஒரு வழக்கறிஞர், 2 முன்னாள் நீதிபதிகள், 4 தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் RSS காரர்களாக இருப்பார்கள். மொத்தத்தில் 22 பேரில் 10 பேர் இஸ்லாமியர்கள், மீதி இந்துக்களோ சீக்கியர்களோ அல்லது வேறு ஏதாவது சமயத்தவராக இருப்பார்கள் என்று இந்த திருத்தம் சொல்லுகிறது. அதே போல மாநில வக்ஃப் வாரியத்தில் 11 பேர் இருப்பார்கள். அதில் 4 பேர் இஸ்லாமியர்கள். அந்த 4 பேர்ல 2 பேர் பெண்கள். ஒரு தலைவர் இருப்பார். மாநில வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு தலைவர், அவர்தான் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், IAS அதிகாரி, ஒரு MP, ஒரு MLA, 2 சமூக சேவை மற்றும் வணிகம் இதுல சிறந்தவர்கள். அந்த சமூக சேவைங்கிறதுல RSS காரர்கள், ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். ஒரு இணை செயலர், ஒரு வழக்கறிஞர், பாஜக வழக்கறிஞர் இருப்பார். இதுதான் இப்ப இவங்க கொண்டு வர்ற திருத்தங்கள். அது மட்டுமல்லாம ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இந்து அறநிலையத்துறை சொத்துக்களை இந்துக்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். அதுவும் இந்து அறநிலையத்துறையில் அரசு அதிகாரிகள் கூட நிர்வகிக்க கூடாது, பார்ப்பனர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும் என்று அழிச்சாட்டியம் பண்ணுகிற இவர்கள் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த சொத்தாகிய வக்ஃபு சொத்தை இஸ்லாமியர் மட்டும் நிர்வகிப்பது என்பதை இவர்கள் ஏற்கல. அதே மாதிரி தான் அதற்கு யாராவது நன்கொடை கொடுக்கணும்னா, போன வருஷம் இஸ்லாமியர் ஆனாரு, இந்த வருஷம் அதற்கு நன்கொடை கொடுக்கிறாரு என்றால் ஏற்க மாட்டார்கள்.
குறைந்தது 5 ஆண்டுகளாவது அவர் இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும். அதுவும் சாதாரண இஸ்லாமியர் இல்லை, பிராக்டிசிங் முஸ்லிமாக இருக்கணுமா. பிராக்டிசிங் முஸ்லிம். ஒருத்தன் தன்னை முஸ்லிம்னு நிரூபிக்கணும், தன்னை பிராக்டிசிங் முஸ்லிம்னு நிரூபிக்கணும். அவர் ரொம்ப அப்படியே கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பவர் என்பதை யாரு சான்றளிக்க போறாங்கன்னு தெரியல. அவர்தான் நன்கொடை வழங்க முடியும். அது மட்டுமல்ல, ரொம்ப வியக்கத்தக்க மாற்றங்கள்லாம் இருக்கு. ஒரு வக்ஃபு சொத்தை 12 ஆண்டு காலம் ஒருத்தன் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தால் அது அவனுக்கே சொந்தமாகிவிடும் என்று இந்த திருத்த சட்டம் சொல்லுது. இப்ப இதற்கு முன்னாடி வக்ஃப் பை யூசர்னு சொல்லுவோம். சுல்தான்கள் காலத்தில் கொடுத்த சொத்துகள், முகலாய மன்னர்கள் காலத்தில் கொடுத்த சொத்துகள், இதெல்லாம் சான்றிதழ்கள்லாம் கிடையாது, பத்திரம் கிடையாது, இதுக்கெல்லாம் பட்டாலாம் கிடையாது. இது பயனர் வக்ஃபுன்னு பேரு, இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த திருத்த சட்டத்தில் கேட்குறாங்க, சர்டிபிகேட் கொண்டா 6 மாசத்துக்குள்ளார வருவாய்த்துறையில நீ பதிவு பண்ணு, சான்றிதழ் இல்லையா அது அரசு சொத்து. நீங்க சுல்தான்கள் கொடுத்த சொத்துக்கும் முகலாய மன்னர்கள் கொடுத்த சொத்துக்கும் எங்க போய் சான்றிதழ் கொண்டு வருவது? 8 லட்சம் சொத்துகள் இருக்கிறதுல 4 லட்சம் சொத்துகள் பயனர் வக்ஃபு, பாதிக்கு சான்றிதழே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் அவன் யோகி ஆதித்யநாத் சரியான RSS, கொடூரமான RSS காரன். இஸ்லாமியர்களே அங்கு எந்த அரசு பதவியிலும் இல்லை. ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை எல்லா பதவியிலிருந்தும் நீக்கிய அந்த யோகி ஆதித்யநாத் வக்ஃபு சொத்தை விட்டு வைப்பாரா? உத்தரப்பிரதேசத்தில் 1,32,140 சொத்துகள் இருக்கின்றன. இதுல 2,528 மட்டுமே வருவாய் ரெக்கார்டில் இருக்கு. மீதி எல்லாம் பயனர் வக்ஃபு தான். அதெல்லாம் இனிமேல் இஸ்லாமியர்கள் கையில் இருக்காது, அது ஒட்டுமொத்தமாக அரசு கைக்கு மாறிவிடும் என்பதுதான் இந்த சட்ட திருத்தம். அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என்பதால் இதை நாம எதிர்க்கிறோம். ஆர்டிகிள் 26 சொல்லியிருக்குது, மத விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை இருக்கிறது, மத சார்பான சொத்துக்களை நிர்வகிக்கும் உரிமை அந்தந்த மதத்தவர்களுக்கு உண்டு என்று ஷரத்து 26 சொல்லுகிறது. அதை அப்பட்டமாக இந்த திருத்த சட்டம் மீறுகிறது. ஆர்டிகிள் 15 மத சுதந்திரத்தை தருகிறது. ஆனால் நரேந்திர மோடி அரசியல் சட்டத்தை மீறுகிறார், அரசியல் சட்டத்தை எதிர்த்து போர் புரிகிறார். இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கு. தற்போது அந்த திருத்த சட்டமானது நடைமுறைக்கு வரல. மாவட்ட ஆட்சியர் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது, முஸ்லிம் அல்லாதார்களை இந்த வாரியத்துக்குள் கொண்டு வரக்கூடாது, அதையெல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய நிலை. இந்த நிலையில இன்னும் தீர்ப்பு வழங்கல. நாம வற்புறுத்துறோம், ஒன்றிய அரசே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, நாம் வற்புறுத்துகிறோம். உச்ச நீதிமன்றமே பிரச்சனைகளை மதிப்பீடு செய்து ஒட்டுமொத்தமாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய் என்று வலியுறுத்துறோம். நாங்கள் அதாவது இஸ்லாமியர் அல்லாதவர்களும் இதை எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்றம் இந்த திருத்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. இந்த திருத்த சட்டம் மதவெறியின் காரணமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மதச்சார்பின்மையில் நம்பிக்கையுள்ள அத்தனை பேரும் இதை எதிர்க்கிறோம். ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள அத்தனை பேரும் எதிர்க்கிறோம். இதனுடைய நோக்கம் இஸ்லாமியர்களை இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்கக்கூடிய ஒரு தீய நோக்கம் இருக்கிறது. எளிய இஸ்லாமிய மக்களுக்கு பேருதவி செய்யக்கூடிய இந்த சொத்தை பறிச்சிட்டா ஆதரவற்றவர்களாக, வாய்ப்பற்றவர்களாக, கல்வி பெறும் வாய்ப்பற்றவர்களாக இஸ்லாமியர்கள் தவிப்பார்கள். ஏதுமற்றவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் நான் இந்த ஒரு செய்தியோடு நான் என்னுடைய இந்த கண்டன உரையை நிறைவு செய்கிறேன். தோழர்களே, அவன் ஒரு திட்டம் வச்சிருக்கான், இந்து ராஷ்டிர உருவாக்கம். 2021 ஹரித்வார்ல சன்சாத் சாமியார்கள் மாநாடு நடத்தினான். அங்க சொல்லிட்டான், இஸ்லாமியர்களை அழிப்பது, இஸ்லாத்தை அழிப்பது என்ற திட்டத்தை வெளிப்படையாக அறிவிக்கிறான். எல்லாற்றையும் மாற்றி அமைக்கணுமா, இனிமேல் இந்தியாவின் தலைநகர் வாரணாசிங்கிறான், வர்ணாசிரம முறையை உருவாக்குவோம்ங்கிறான். எல்லாரும் இந்து மதத்துக்குள் வந்து விட வேண்டும், சூத்திரர்களாக பஞ்சமர்களாக இருக்கணுங்கிறான்.
இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டில் இடமில்லைங்கிறான். முஸ்லிம் வரலாறுகளை, முகலாயர் வரலாற்றை, அந்த சுல்தான்கள் வரலாற்றை பாட புத்தகத்திலிருந்து கிழிச்சு எறிகிறான். அப்பட்டமான அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை அவன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். நாம இதை சகித்து கொண்டிருக்க முடியாது. இந்த சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயிலை தீட்சதர்கள் தான் நிர்வகிப்போம், இந்து அறநிலையத்துறை உள்ள வரக்கூடாதுங்கிறான். உச்ச நீதிமன்றத்தில் போய் தீர்ப்பு வாங்கிட்டு வரான். இந்து அறநிலையத்துறை கூட அதை நிர்வகிக்க கூடாது என்று தீட்சதர்கள் சொல்றான். கேட்டா நாங்க ஒரு ஹிந்து டெனாமினேஷன், நாங்கள் அதில் ஒரு வகையினர் என்று அவன் சொல்றான். இப்படி சொல்ற இந்த அயோக்கியர்கள் வக்ஃபு சொத்தை நிர்வகிப்பதற்கு மட்டும் இஸ்லாமியர்களை மட்டும் அனுமதிக்க முடியாது, இந்துக்களாகிய நாங்களும் அதுக்குள்ளார இருப்போம் சொல்லுவது பச்சை அயோக்கியத்தனம். இதை நாம் அனுமதிக்க முடியாது. இந்திய அரசே, பாசிச அரசே, நாங்கள் எச்சரிக்கிறோம், இந்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறு. உச்ச நீதிமன்றமே, நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், இந்த திருத்த சட்டத்தை ரத்து செய். நாங்கள் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் என்று பாகுபாடின்றி இந்த பாசிசத்தை எதிர்த்து ஒன்றுபட்டு நின்று போராடுவோம். மிக்க நன்றி தோழர்களே, வணக்கம்.